வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தலைகீழ் திருப்பம், ஒரே நாளில் சீலையே மாற்றிய டிடிவி தினகரன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐகானை ஆல்ல கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதாவது தற்பொழுது பெருமிதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சிக்குள் எந்தெந்த முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி கூட்டணியில் இணைய போகிறார்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியாக உருமாறி இருக்கிறது அதிமுக. ஏன்னா பாஜகவில் செயல்பாடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் பலமான கட்சிகளும் பெரிய கட்சிகளும் முக்கிய கட்சிகளும் இணைய வேண்டும். அதற்கான முயற்சிகள் வந்து தீவிரமாக ஈடுபட்டு ஒரு ஒரு கட்சிகளுக்காக வலையை வீசி அந்த வலையில் சிக்கக்கூடிய கட்சிகளை தட்டி தூக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அதிமுக கட்சி ஒரு ஒரு கட்சிகளாக தூக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அமமுக வந்து பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் செல்கிறதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்கள் வந்து வெளியானது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது டிடிவி தினகரன் வந்து ஒரு பக்கம் அந்த அந்த பக்கம் போகிறாரா அப்படின்ற பேச்சுக்கள் வந்து எழுப்பப்பட்டது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மூலமாக ஒரு சில பேச்சுக்களும் ஒரு சில விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்ட நிலைமையில் திடீரென வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி ஒரு ட்விஸ்ட்டு வந்து போட்டிருக்கார். அதாவது ஒரே நாளில் வந்து எல்லா கதையும் வந்து திரும்புகிற மாதிரி வந்து மாற்றிட்டார். அப்படி எல்லாம் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான கருத்துக்களை வந்து வச்சுட்டார். அதாவது விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வழக்கிலும் ஆஜராகி தான் ஆகணும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எதிர்கருத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டார். கொஞ்ச நாட்களாகவே விஜய்க்கு ஆதரவாக பேசியிருந்த டிடிவி திடீரென எதிர்கருத்து பேசியதன் காரணமாக இதில் வந்து ஏதோ வந்து பார்த்திங்கன்னா உள்ளடி வேலைகள் இருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிலைமையில் பெருமிதத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தவெகவில் பக்கம் போவதை விட்டுவிட்டு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக, அதாவது என்டிஏ கூட்டணி பக்கம் போகலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடிவி வந்து தள்ளப்பட்டிருந்தார். ஸோ அதற்கான வேலைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா தினகரன் அவர்கள் ஈடுபட்டு அதற்கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருந்தார். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாஜக அவர்களுக்கு ஒரு சில முடிவுகளையும் ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை கொடுப்பதன் காரணமாக அதற்கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா அவர் மாறி செயல்பட்டு கொண்டிருந்தார் அப்படிலே வந்து சொல்லலாம். அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்திலே வந்து இந்த பேச்சுக்கள் என்பது திடீரென ட்விஸ்டாக மாறியது. அதாவது என்னன்னா கூட்டணியை உரியவர்கள் அறிவிப்பார்கள் என ஒரு பக்கம் டிடிவி தினகரன் கூறியது நிலைமையில் இந்த நிலையில் ஜனவரி 23இல் தமிழகத்தில் PM Modi அவர்கள் பங்கேற்க உள்ள பொதுக்கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி பங்கேற்பார் என தகவலும் வெளியாக இருக்கிறது. அமமுக மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட கட்சியில் முக்கிய நிர்வாகிகளும் கூட்டத்திற்கு வர தயாராக நிலை இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளாராம். இதனால் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி இணைவார் என்ற விமர்சகர்கள் கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் இது ஒரு பெருவிதத்தில் மாறக்கூடிய ட்விஸ்டாக இருக்கிறது. விஜய் கட்சியில் இணைய போகிறேன்னு சொல்லிட்டு தற்போது பாஜக அதிமுக கூட்டணியில் இணைகிறார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறது. பொறுத்தது பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாக தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.